பொருளும் வசந்த காலம்
தமிழ்நாட்டில்
அன்பு வணக்கம். பெரிய பெரிய இந்த கோலம்தான் பெரிது. இந்த கோலமோ நான்கு படைக்கப்பட்டது. நான்குகளோ கரியமால் உந்தி வருவோம், கரியமாலோ அணைகளை துயில்வோம், அணைகளோ குறுமுடியில் கையடக்கும், குறுமுடியோ கலசத்தில் பண்போம், கலசமோ இப்புவியின் சிமன், இப்புவியோ அரவனுக்கு ஒரு தலை வாரம், அரவமோ உமையவள் திருவேறு மோதிரம், உமையவளோ ஈசல்வாக துருக்கும், ஈசனோ இந்த தொண்டர் அடக்கம். அப்படி அதில் வருகையை பார்ப்போம் என்றால் சீர்கொண்ட நெடுகலை சூழ உலகத்தில் சீர்த்தவர்கள் வங்கம், கலிங்கம், செப்பரியம், ஆந்திரம், திராவிடம், பற்பரம், கூச்சிரம், விதப்பம் ஐம்பத்தி ஆறு தேசத்துள் எங்களுடைய நாடுதான் மத்திய வசனாபுரி. மத்திய வசனாபுரி என்று சொல்வார்கள். அந்த மத்திய வசனாபுரி ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னனுக்கு ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் ஒரே மகனாக வந்து என் தாய் தந்தை, அதாவது தாய் இல்லை தந்தை இறந்து சீர் சிறப்போடு தயானந்து தயானந்து என்று சீர் சிறப்போடு அழகான பெயர் கொடுத்து செல்வீகமாக நான் வளர்ந்து வருகின்றேன். எங்கே இப்போது எங்க நாட்டில் கிடையாது. நான் பட்டப்படி படிப்பதற்காக அயல்நாட்டில் படித்துக் கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் கணவனை பார்க்க வேண்டும், பார்க்கலாம். கருவறையில் உருவாக்கி நம்மை கருவறையில் உருவாக்கி கால்வழியால் பிறக்க வைத்து நம்மை உருவாக்கி நமக்கு உயிரை தந்த அந்த உருவமில்லா இறைவன் தன்னை எங்கெல்லாம் காண்பதோ, அவளை என்னவென்று கேட்பதோ.
எதற்கும் உதவாத இந்த ஜென்மம் இந்த உலகினிலே எதற்கு என்று, இந்த உலகினிலே எதற்கு என்று. தூக்கத்தில் விடுகின்ற மூச்சு அது சுழிமாறி போனால் போச்சு. இந்த உலகத்தே ஆவியோடு காலம் இருந்தாலும் உலகத்தில் பாவி என்ற பெயர் எடுக்காதே. ஆகையால் நமக்கு கொடுத்தது ஆண்டவர் கொடுத்தது அற்பாயு. பிறந்தான், சிலகாலம் இருந்தான், பிறகு இறந்தான். இதற்குள் சில மனிதர்கள் ஆடாத ஆட்டம்லாம் ஆடலாம், பேசாத பேச்செல்லாம் செய்து கொடுக்கின்றார். ஒரு தாயார்கள் கருவறையிலே ஒரு மனிதன் உதிக்கின்றான். அவன் வாழ்ந்து முடிந்த காலத்தே கல்லறையிலே அடக்கமாகின்றான். ஆகையால் இது எதற்கும் உதவாத கூடு,
எதற்கும் உதவாத கூடு,
இது எதற்கும் உதவாத கூடு. இதில் எத்தனை எத்தனை பாடு, எங்கும் பிணங்கள் சூடு காடு, எங்கும் பிணங்கள் சூடு காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு.
எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
அருமையா அவர்கள் நினைத்துடன் பார்க்கிறானா? இந்த மண்ணின் மைந்தர்கள் தந்தை மகன் எங்க நடக்குமா? எங்கு நடக்காத காட்சி. ஏழுமலை தயானந்து அவர் போக நினைக்கிறேன். எதை நினைத்தார்களோ, என்ன நினைத்தார்களோ, எதை கொண்டு வந்தார்கள்? மனிதன் எதை கொண்டு போக போன்றான்? ஆகையால மண்ணிலே தோன்றி தன்னையே மறந்து மண்ணிலே தானே வாழ்கிறோம். அன்னையில் தோன்றி
அன்னையில் மண்ணிலே தானே மண்ணிலே தானே வாழ்கிறோம்.
அன்னையில் தோன்றி தன்னையே மறந்து மண்ணிலே தானே வாழ்கிறோம். என்னவோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடி
என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடி
நாம் என்னவோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடி மண்ணுக்கு தானே இரையாகுவோம். இந்த மண்ணுக்கு தானே இரையாகுவோம்.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
ஒரு மனிதன் போட்டியில் பிறக்கலாம், அவனை போட்ட புள்ளி மாறாது. அன்று எளியசன் அடித்தாது வைக்கிறான்.
வருவதை வந்தே தீரும், நடப்பது அது நடந்தே தீரும். விதி விதி என்று எழுத்து யாருமே விட்டது கிடையாது. ஆகையால் முடிசூடும் மன்னவர் கூட முடிவில்
முடிசூடும் மன்னவரும் கூட இடிசாம்பலாவது காண.
இந்த நாடகத்தை இதைக்காக வைத்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் நல்லதும் செய்வான், கெட்டதும் செய்வான். நம்மையும் அறியாத பாவத்தை குறைப்பதற்காக இறந்து விட்டால் இது மோட்ச ஜீவ நாடகம். இந்த நாடகத்தை கண்டு ரசித்த, அதாவது ஆண்டவன் நிழல் இறப்பாதி சாலோக சாரூப சாமீப சாய்த்தான் என்னும் நான்காவது அடை என்பதற்காகவே அந்த பெற்றோர்கள் அண்ணன் தம்பி உற்றார் உறவினர் சேர்ந்து ஓர் இரவு வானவட்டம் பரிக்கப்பட்ட கிராமம் ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம். இந்த நாடகத்தின் தலைப்பு அருமையான வாசகம். இந்த பத்மாவதி கல்யாணம் ஏமாந்த யமன். எவ்வளவு நாடகம் தானா, அற்புதமான நாடகம். இந்த பெண்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய நாடகம், சோகமான நாடகம். விடிவரை அமைதாத்து இந்த நாடகத்தை கண்களித்தால் இதை எப்போது வருகிறார்கள், எதை எடுக்கிறார்கள் அப்படின்னு நல்லாக இருக்கும். ஆகையால முடிசூட மன்னவர் கூட
முடிசூடும் மன்னவரும் கூட இடிசாம்பலாவது காண.
அவர் முடிசூடு மன்னவர் கூட முடிவில் பிடிசாம்பலாகிடும் காடு. வாழ்ந்து வாழ்ந்தோறும் தாழ்ந்தோறும்
வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட,
வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட ஒன்றாக படுப்பது சுடுகாடு. இவன் பணக்காரனா இல்லை ஏழையா நொண்டியா ஊனமா முரடா என்று அவரவன் தனித்த சுடுகாடு இருந்து இல்ல. இங்குதான் பிறக்கும் போது வாழ்கின்ற காலத்தே ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்கின்றார். ஆனால் இந்த இது உள்ளே இருக்கிறது ஒரு காற்று. காற்று இல்லாத இருக்கும்போது கந்தசாமி ராமசாமி முனுசாமி பேர் வச்சு கூப்பிடுவான். அப்பு பிரதிவு வாழ்வு தெய்வ ஆகாயம். இது பஞ்சபூதங்கள். ஒரு மனிதனுக்கு இருப்பது பஞ்சபூதம். இதுல ஒரு காற்று, இந்த காற்று போயிட்டா பிணம் என்று சொல்வார்கள். இந்த பிணத்தை எப்போ தூக்குவான் அதுதான் சொல்லுவாங்க. பேர் மாதிரி உணர்வு. ஆகையால் வாழ்வு உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட,
உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட,
வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட ஒன்றாக படுப்பது சுடுகாடு. நாம் ஒன்றாக படுப்பது சுடுகாடு.
எனக்கு உதவாத கூடு இதில் எத்தனை எத்தனை பாடு.
கட்டுதான் உயர கோட்டை, மனிதன் இருப்பது ஒன்பது கோட்டை.
எட்டுதான் உயர கோட்டை, கட்டுவதோ மனக்கோட்டை.
கட்டுதான் உயர கோட்டை, மனிதன் இருப்பது ஒன்பது கோட்டை, மனிதன் கட்டுவதோ மன கோட்டை,
மனிதர் கட்டுவதோ மனக்கோட்டை.
மனிதன் கட்டுவதோ மன கோட்டை. மனிதா, நீ நினைத்து பார் விதியின் விளையாட்டை. இது எதற்கும் உதவாத
இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எங்கும் பிறந்த சுடுகாடு நம் எல்லோருக்கும் சொந்த வீடு. எதற்கும் உதவாத கூடு.
கட்டெடுத்தாய் மாறிமே மாறி கட்டி, எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தாலும் எட்டெடுத்தாய் மாறிமே.
மாடு கட்டி உலகில் எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தான்?
முனுசாமியா? இந்த ஊரா? இதே கிராமத்தைச் சேர்ந்த முனுசாமி என்று சொல்லக்கூடிய அவர்கள் இருபத்தைந்து ரூபாய் அன்பளித்திருக்கின்றார். அவர்கள் நோயற்ற வாழை குறையில்லா செல்வார்கள் என்று இந்த அமதான வேலையை அன்போடு வருகின்றேன். நன்றி, வணக்கம். கெட்டெடுத்தாய் மாறிமே மாறி கட்டி, எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தாலும் எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து,
எத்தனை பள்ளமே எடுக்க வைத்து
நமக்கு எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து ஆறடிக்குள் நம்மை அடக்கி விட்டான். ஆறடிக்குள் நம்மை அடக்கி விட்டான்.
எதற்கும் உதவாத கூடு. இதற்கு எத்தனை
எத்தனை பாடு எங்கும் பிறந்த சுடுகாடு, எங்கும் பிறந்த சுடுகாடு நம்
நம் எல்லோருக்கும் சொந்த வீடு. எதற்கும் உதவாத
இது எதற்கும் உதவாத.
ஐயா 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 மகாராஜா, ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். ஐயா வாங்க ஐயா.
நலமாக இருக்கிறாயா?
நல்ல சௌரியமா இருக்குது ஐயா, எந்த குறையும் கிடையாது.
அப்படியா? மரத்தை வளர்த்திருப்பார், மனிதனை பேர்த்திருப்பார்.
ஆமா,
திருமணம் எழுதியிருக்கிற என்ன எழுதுகிறார் தெரியுமா? அகத்தில் அழகு முகத்திலே தெரிகிறது.
அவுத்துட்டு பார்த்தா எல்லாம் தெரியும்.
டேய் டேய், நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஏங்க யார் நீங்க எழுதுறது?
படிக்கிற பொண்ணு தானே.
யார் எழுதுறது?
இந்த வாசத்தை எழுதியது திருவள்ளுவர்.
நான் சொல்றது மறுவள்ளுவர்.
மறுவள்ளுவர் இருக்கிறாங்க.
ஒன்ன சொல்லி குற்றம் இல்லை.
ஏன்
அதாவது அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்.
ஆ அன்னையும் பிதாவும் முன்ன தள்ளி உதைக்கணும். ஆலயம் தொழுவது சாலவுக்கு உள்ள நண்டு.
இந்த போல வந்து படிக்கிற பொண்ணு தானே வார்த்தை சொல்லி கொடுத்தத அது மனப்பாடம் செஞ்சுட்டியா?
என்ன நான் எல்லாம் படிக்க மாட்டேன்.
பாத்ரூம் சொல்லி கொடுத்தாருடா தெரியுமா?
ஆ தெரியுமே, எனக்கு தெரியாது தெரியாதே என்ன?
சொல்லு.
ம் என்னது எங்களுக்கு தெரியுமே, பராபர தத்துவம் நேத்தான் சொல்லி கொடுத்தாரு.
என்ன ஆகும்? மனப்பாடம் பண்ணிட்டு தானே சொல்லு. ஆ அதே தான் அதே தான் சொல்லி கொடுத்தாலும் எழுத்தை அறிவித்தவன் இறைவனுக்கு சமம்.
ஆ ம்
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் ஐப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா.
மனசுல எந்த வயசுல எந்த பாடத்தை மனப்படுத்தினாக்கா நிற்கும்.
ம்
அதே கொஞ்சம் கூட வயசாகி போச்சுனாக்கா படித்தாலும் ஏறாது.
ஆ ஆ
அதனால படிக்கணும். கல்வி இல்லாதவன் எனக்கு கண் இல்லாதவன்.
படிக்கணும், இல்லைன்னா பைசா.
படிக்கணும். ஐந்து வளையாதது அது ஐம்பது வளையுமா?
ஆ ம் வளையாது.
வளையாது. சொல்லு. நீ இதெல்லாம் சொல்ல
படிக்கணும், நீங்க படிக்கலன்னா மனுஷன்.
ஆ ஐயோ அம்மா, டவுன் வண்டி, நான் டவுன் வண்டி ஏறி வரேன்.
இவன் எங்கடா இந்த கதை வரான்? டவுன் அடி ஏறி வரியா?
ஐயா இங்கே இருக்கிறீங்க?
நீ வர வர சரியில்லை. நீ இங்கதான் இருக்கிற நீ.
அட ஏங்க கேட்குறீங்க? நானும் எங்கே எங்கேயோ சோத்து சோத்துன்னு போய்
எதுக்கு சூத்துக்கு தேடி வந்தா?
டேய் என்ன
ஐயோ சுத்து சுத்துன்னு போய் தேடி வந்து கடைசியில் பார்த்தா இங்கே தான் நக்கிறீங்க.
தம்பி நக்கறா ஏ அவனை பட்டால அடிட்டாம வாயை திறந்தா நல்ல வார்த்தை பேசுறான்.
ஐயோ அட
நக்கறீங்களாமா? நிக்கிறீங்கன்னு சொல்லு.
அதாங்க ஒரே மாறி போச்சுங்க.
அப்படியா?
ஒரு வாரம் வந்துங்க பசியும் பட்டு மகறேன்.
ஐயோ பாவம்.
அதனால உங்களை தேடி வந்தேன். நல்லா இருக்கிறீங்களா மச்சான்?
என்ன நிக்கிறீங்க?
நீ எப்போ வந்தா?
ஆ நீ எப்போ பார்த்தியோ அப்பதான் வந்தேன் நான்.
ஏய் சரி,
இல்லை, உங்ககிட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி கொடுத்தேன், போய் ஐயா எடுத்துன்னு வாடான்னு.
அதுதான் வண்டியை வச்சு தான் இழுத்து வந்தேன்.
அப்படியா?
வண்டியா?
நீ ஆட்டோவில் வந்துக்கிற?
ஆ
ம்,
சரி, இதெல்லாம் சொல்லிட்டா நான் மனசுல நினைக்காதீங்க.
ஆ
நான் பஸ்ஸில் வந்தேங்க, இவன் ஆட்டோவில் வந்துக்கிறான்.
பையன் ஆளுமே சரியில்லையே.
சரி சரி சொல்லுங்க, நீ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, விடுங்க, நீங்க சொல்லுங்க.
என்ன
ஏய் அப்படியா?
ஆட்டோ ஆடின்னு தானே வரும், அதான் ஆட்டோ.
நான் யார் தெரியுதா? பலபலா
ஆ
ஆ ஆ
மின்முனி ஜொலிக்கு யார் தெரியுமா?
ஆ
அண்ணா அதான் அவுத்து போட்டு வந்துக்கிறா. இவர் தான் பல பல ஜில் ஜில்னு வந்துக்கிறாரு, நான் தான் அவுத்து போட்டு வந்துக்கிறேன்.
ஏண்டா வர வர உன் போக்கே சரியில்லையே.
இல்லை, நான் ஒரு சுத்தமான புறம்போக்கு.
அதான் வயிற்று சோறு சாப்பிட்டா தானே.
ம் ஆ இல்லை, நாங்கள் வெறும் டீ தானே தின்றோம்.
ஏய் ஏய்
என்னடா ஏழு மணி அவன் எழுத்து கூடாது அடிக்கூடாது. என்னடா என்னடா பைத்தியக்காரன் நானு?
என்ன
இல்ல பைத்தியக்காரன் நானு.
நல்லா அடிக்க மாட்டேன்டா, பைத்தியக்காரன் தான் அடிப்பான்.
ம் ஆஹா சரி, நீ சாக்கி
ரெண்டு அடி அடிச்சு நான் பைத்தியக்காரனா?
நான் சொன்னேனா நான் சொன்னேனா நீ பைத்தியக்காரன்?
நீ சாக்கி எடுத்ததே தப்பா போச்சு.
நான் சொன்னேனா மூஞ்சி வச்சு ஓத்து மூஞ்சி அழகா பறிச்சுக்கிறான் பாரு.
ஏய்
என்ன
வேலன் இருப்பது அயல்நாடு.
ஆ
ஐயா, நாங்கெல்லாம் வெளிநாடு நான் சொன்னோம்.
வெளிநாடு அயல்நாடு ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதான்.
அப்புறம் ஒன்று
யாரு புள்ளதான் நானு?
தெரியாத ஏழ்மலா ஏழ்மலை போடுறா.
ஆஹா
ஏழுமலை என்கின்ற ராஜேந்திர சோழன் மன்னன் பரம்பரை.
ஆ ஆ சரிங்க வா.
ம் ம்
அம்மா, என் வீட்டு பக்கத்துல இருந்து நிலத்தை வித்துட்டியா ஏமலா?
நிலமா என்னடா சொல்றவன்
ஏழ்மலா
என் வீட்டு நிலத்தை வித்துட்டான் ஏழ்மையில.
நீ கோ கோடி பத்தி ஏழு மணி நினைச்சுக்கிறே நீ?
எனக்கு வந்து ஏழ்மையிலப்பா.
பையன் எங்க கொண்டு வந்து தெரியுமா?
ஆ
அற்பை வாழ் வந்தா அத்தத்தை போய் பிடிப்பான்.
ஆ மூஞ்சி மூஞ்சி எடுத்து மூஞ்சி நகர
கிட்ட வாழ நாயனா மூஞ்ச மூஞ்ச என்னடா மாமனா மச்சான்?
நாங்கெல்லாம் நல்ல நாய் தெரியுமா? ஏன் வச்சுக்கிறேன்?
அப்பயும் தோல் மேல கை போட்டு பார்த்தேன்.
ஆ தொட்டு பேசாதா, தோல் மேல போடலடா.
அடக்கம் அமரவு இருக்கும்.
அடங்காத அன்றாட கிழிக்கும்.
நான் ஒரு நல்ல புள்ள பாத்தியா?
ஆ
யாரு?
உன்னை போய் உதப்பட்டு ஜென்மமாது எப்படி வார்த்தை அழகா பேசுறேன் பாரு.
ஒவ்வொரு வாத்து சூத்து வாத்து சூத்து இல்லாதவன்.
பேசணும், இப்படி பேசணும். வாத்து சூது வாதிக்கிறான்.
சரி கிடக்குறான் விடுங்க.
டேய், இப்போ ஓடு ஓடு இருக்கிறதே என்ன காரணம்?
ஆ ஏ
ஐயோ அப்பா அப்பா
ஆ
என்னடா ஆச்சு அப்பாவுக்கு?
அப்பா
ஐயோ அப்பா அப்பா ஐயோ அப்பா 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 ஐயோ, நான் தாய் தாய் முகத்தை பார்க்காத பாவியாச்சே, இருப்பது ஒரே அப்பாவாச்சே. என்ன அப்பா?
என்னடா ஆச்சு?
அப்பா அம்மா போயிடா அப்பா.
ஆ அப்பா
எப்பா என்னடாச்சு அப்பாவுக்கு? என்னடாச்சு? ஐயோ அப்பா, நான் என்ன செய்வேன் அப்பா? நான் பணிக்கு வந்து தப்பா? ஐயோ
ஐயோ, நீ படிக்க வந்தது தப்பு இல்லை, சரியான பண்ணிக்கிற.
அப்பா, என்னாச்சுப்பா?
ஐயோ அப்பா,
என்னாச்சு அப்பாவுக்கு தெரியல. ஐயோ
அழுவிடா கண்ணடியா.
நீ ஏன்டா அழுகுற?
நீ அப்பா அப்பா நீ அதான் நீ அழுவுறது பார்த்தா நானும் அழுகுறேன்.
ஏய், என்ன ப
ஏய், போனாங்கி பிறந்தவனே.
எப்பா நான் டேய் வீரேசு, எனக்கு இருப்பது ஒரே அப்பாடா, ஒரே அப்பா எனக்கு. என்னாச்சு அப்பாவுக்கு?
அப்பா
என்ன சாப்பிட்டாரா? ஐயோ, அழுது பார்த்தா பயமாக்குதே.
அப்பா சாப்பிட்டா அழுவாரு.
இல்லடா
தாத்தா கூட அழுவாரா?
விஷம்.
உங்க அப்பாவுக்கு விஷமா?
ஆ ஆ ஆ
அந்த பழக்கம் இல்ல இல்ல இல்ல
தூக்கு மாட்டினாரா? மதி அடிச்சிட்டாரா? ஐயோ, நாய் அடிப்பட்டாரா?
இல்ல இல்ல.
இல்ல ரயில் அடிப்பட்டாரா? என்னடா ஆச்சு அப்பாவுக்கு? ஐயோ டேய் சொல்லு கேளுடா,
நான் கேட்க மாட்டேன். அழுவாரு. அவன் என்ன பார்த்து சொல்லுகிறான் பொழுது.
என்னப்பா ஆச்சு அப்பா?
அப்பா
நான் எங்க அப்பாவுக்கு என்ன ஒரு நாலு வருஷம் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன் நானு.
அது அது பாத்தியா, உயிரோடு இருக்க மாட்டேன்.
அதான் புள்ள
ஏன்னா அம்மா முகத்தை பார்க்காத பாவி. அம்மாவுக்கு அம்மாவும் தந்தைக்கு தந்தையும் சீர் சிறப்போடு வளர்த்த எங்க அப்பா. ஓ என்ன ஆச்சோ ஏதாச்சோ ஒண்ணு புரியலையே.
சொல்றா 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 சொல்றா.
ஏ என்னடா ஆச்சு?
அப்பா அம்மா அத்தப்பட்டாத உணவு
ஐயோ ஐயோ நான் வெந்தது நூறாபுரம். நானு அவன் என்ன வார்த்தை பேசுறேன் பத்தியாவா? டேய் ஆத்த மாட்டாத.
உன்னை பெத்துட்டாங்க.
ஆமாண்டா, ஐயோ அப்பா, என்னை நினைந்ததோ இல்லை நாட்டு மக்கள் நினைந்தாரோ, அவர் எப்படி உயிர் போச்சே தெரியலையே. என்னாச்சு அப்பாவுக்கு?
இவர் என்ன சொன்னார் பேசுறாரு?
என்னடாச்சு அப்பாவுக்கு?
அப்பா உன்னை அழைத்து கொண்டு வர சொன்னார். பள்ளிய பள்ளிய
கேம்னாடி போறத உன்னை வேலி மாரியா தூக்கின்னு போவோம். நல்லவனா செத்து போறான்டா. எப்படா சாவ நீ?
நான் சோதிச்சு பார்த்தேன்.
சோதிச்சு பார்த்தியா?
ஆமா.
ஏங்க நீங்க அயல் ஏங்க நீங்க அயல்நாட்டுல இருந்து வரீங்க,
சோதித்து பார்த்தேன்.
ஆ
உங்களுக்கு அப்பா ஞாபகம் இருக்குதா இல்லையான்னு
ஆமா
ஆ
போச்சு.
அழகேசா, என் தம்பி, நான் பதினஞ்சு வயசு என் வீட்டில் இருந்தேன்.
ஆ
அதோடு எனக்கு இப்போது இருபத்தைந்து வயது ஆகிறது.
ஐயோ, பஸ் வந்துருது, டவுன் வண்டி வந்துருது.
பத்து வருஷம் மே இருடா, டவுன் வண்டிலாம் இல்லடா. எப்ப டவுன் வண்டி? இப்பதான் டவுன் வண்டி.
நீங்க சொல்லுங்க.
பத்து வருஷமாக நான் பட்டப்படி முடித்து விட்டு இப்போது அப்பா எப்போது அழைப்பா அழைப்பா எதிர்பார்த்தேன்.
பேச மாட்டான்.
அப்பா கூப்பிட்டாரு, நம்ம எல்லோரும் விளையாடி கொண்டு போகலாமா?
போலாமே.
போகலாம்.